சுடு சாதத்தில் புதினா துவையல் செஞ்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை உருண்டை தான் உள்ளே போகுனே தெரியாது, அந்தளவு டேஸ்ட்டு இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் ஒன் வீக் வரையிலும் வச்சு சாப்பிட்லாம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு உளுத்தம்பருப்பு, பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான வரமிளகாய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி, உப்பு ஆட் பண்ணி இதை வதக்கிக்கோங்க. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கட்டு புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. புதினா நல்லா வதங்கினதும் அரை முடி துருவின தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு தேங்காயோடைய ஈரப்பதம் போகிற வரையிலும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணாத அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி அரைச்ச புதினாவை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா டேஸ்டான புதினா துவையல் ரெடி. இது போல் ரெசிபிலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும்னா நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.